சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற singapenney சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இதில் அன்பு ஆனந்தி ரெண்டு பேருக்குமே வந்து விகடன் அவார்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அவார்டை வாங்கிட்டு நம்ம அன்பு அவர்கள் வந்து, அதாவது அமல்ஜித் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நிறைய பேர் வந்து அன்பு ஆனந்தியாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, அந்த கேரக்டர் மோல்டிங் நல்லா இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் டேரக்டர் சார் தான். அவருடைய கடின உழைப்பு, அவர் எங்களை வந்து அந்த கேரக்டராகவே வாழ வைக்கிறது எல்லாமே அவருடைய உழைப்பில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சாருக்கு ரொம்பவே thank பண்ணாங்க. ப்ரொடியூசர் சார் அண்ட் அந்த ஒரு க்ரூ மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, பின்னாடி ஆஃப் ஸ்க்ரீன் ஒர்க்கிங் டீம் இருப்பாங்க இல்லையா, எல்லாருக்குமே வந்துட்டு thank பண்ணியிருந்தாரு அன்பு. அண்ட் அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஆடியன்ஸுக்கு நான் ரொம்பவே thank பண்ணணும். ஏன்னா இந்த சீரியல் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே பல மாதங்களாக எங்களுக்கு வந்துட்டு ஒரு அன்புக்காகவும் ஆனந்திக்காகவும் வந்து இவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுக்குற ஆடியன்ஸுக்கு முழுக்க முழுக்க நன்றியை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லி thank பண்ணியிருந்தாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.